என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சொந்த ஊர் வந்து ஊட்டிங்க. நான் வந்து சினிமா ஆர்வத்தினால் முதல் முதல்ல சென்னைக்கு போனேங்க. அப்போ சென்னைக்கு போனப்போ சினிமாவில் வந்து யார்கிட்ட சேரணும், எப்படி சேரணும்னு எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. அப்போ சென்னையில் போயிட்டு எல்லாத்தையும் ரெண்டு சென்னையில் போனோன்னு சொன்னாங்கங்க. சென்னையில் முதல்ல முதல்ல போய் ஊட்டியிலேருந்து சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னைக்கு போனோடனே முதல் முதல்ல போய் அவங்கள்ட்ட விசாரிச்சேங்க. சார் இந்த மாதிரி சினிமாவில் சேரணும் சார், அது எங்கே சார் போகணும், எந்த ஏரியா சார் அப்படின்னு கேட்டுங்க. அப்போ ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் மூலியமாக என்ன சொன்னாருங்கன்னா, நீங்கள் வடபழனிக்கு போங்க, அங்கே போய் ஸ்டுடியோலாம் அங்கே இருக்கும், அங்கே போய் நீங்கள் விசாரிங்க, உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு என்னை அனுப்பிச்சி விட்டாருங்க. சரிங்க சொன்னேன். அப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஒரு 10-18 வயசு தான் இருக்குங்க. சரிங்க சார் சொல்லி நேராக வடபழனி பஸ் ஏறி அங்கே போய் ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போயிட்டாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோ போனோன்னே அங்கே கேட் வாட்ச்மேன் நின்றுட்டு இருந்தாருங்க. அந்த வாட்ச்மேன்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு சினிமாவில் வாய்ப்பு வேணும் சார், ஒரு வேலை வேணும், ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேங்க. அப்போ சொன்னாருங்க, இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து உங்களுக்கு வேலை கிடைக்காதுங்க தம்பி, நீங்கள் போய் அங்கே அந்த பக்கம் சாலிகிராமத்தில் வந்து அந்த அப்படியே இப்போ நடந்து போயிட்டிங்கன்னா அந்த அங்கே ஃபுல்லாக சினிமா ஆஃபீஸு, டேரக்டருங்க வீடு, எல்லா ப்ரொடியூசர் வீடுங்க எல்லாமே அங்கே தான் இருக்குது. நீங்கள் அங்கே போய் ஏதாவது ஆஃபீஸில் போய் விசாரிங்க, அங்கே மூலியமாக தான் நீங்கள் ஸ்டுடியோவில் வந்து வேலைக்கு வர முடியும், அவங்க மூலியமாக தான் வர முடியும்னு சொன்னாங்கங்க. சரி அப்படின்னு சொல்லி அப்படியே சாலிகிராமில் போய் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ரவுண்ட் அடித்தோடனே உடனே வந்து அங்கே சோபா சந்திரசேகர்னு போர்டு இருந்துச்சுங்க. ஓ, அது அப்போ சந்திரசேகர் அப்படி பெரிய டேரக்டர். அப்போ அந்த டேரக்டர்லாம் நான் இப்போ பேரெல்லாம் பார்த்துருக்கேன். ஓ, இந்த டேரக்டருக்கு அப்படின்னு. அப்போ அந்த கேட்டுக்கு வெளியே வந்து போர்டு போட்டுருந்துச்சிங்க. அப்போ கேட்டில் வந்து வாட்ச்மேன் இருந்தாருங்க. அப்போ அந்த வாட்ச்மேன்ட்ட கேட்டு, சார் இந்த மாதிரி சார் இருக்காருங்களா, கொஞ்சம் அவர் பார்க்கணுங்க வேலைக்காக அப்படின்னாங்க. அப்போ உடனே வாட்ச்மேன் வந்து உள்ளே கொண்டு போய் விட்டாருங்க. உள்ளே விட்டாருங்க. உள்ளே விட்டோடனே அப்போ வெளியே வந்து வீட்டுக்கு வெளியே விஜய் சார் நின்றுட்டு இருந்தாருங்க. விஜய் சார் வெளியே நின்றுட்டு இருந்தாருங்க. அப்போ விஜய் சார்கிட்ட போய் நான் பேசினேன். அப்போ விஜய் சார் எங்கே வரீங்க, ஏன் வரீங்க, என்ன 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 சங்கதிங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க என்கிட்ட. சார் இந்த மாதிரி நான் வந்து ஊட்டி சார் சொந்த ஊருங்க, ஊட்டியிலேருந்து வரேங்க, எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டாருங்க. சார் இந்த மாதிரி நான் வந்து சினிமா வேலைக்காக வந்திருக்கேங்க, ஏதாவது சினிமா வேலை இருந்தால் கொடுங்க சார் அப்படி கேட்டாங்க. அப்போ அவரோட என்ன சொன்னாருங்க, ஏன்னா அது எங்கள் அப்பா தான் விசாரிக்கணுங்க, எங்கள் அப்பா உள்ளே இருக்காருங்க பிஸியாக, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் அப்பாவை கூப்பிட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ சந்திச்சு எங்கள் அப்பாட்ட வந்து கேளுங்க சொன்னாருங்க. சரி அதுக்கப்புறம் விஜய் சார் என்கிட்ட ரொம்ப விசாரிச்சாருங்க. ரொம்ப ரொம்ப நேரம் பேசினாருங்க. என்ன பேசினாருன்னா, இந்த மாதிரி முதல் முதல்ல செந்தூர பாண்டி நடித்து அப்போ தான் நின்றுருக்காருங்க. விஜய் சார் வந்து செந்தூர பாண்டி படம் நடித்து அப்போ வெளியே நின்று அப்போ தான் நின்றுருக்காருங்க. அப்போது செந்தூர பாண்டி எப்படி ஓடுதுங்கன்னு நல்லா விசாரிச்சாருங்க. ஊட்டி குன்னூர் கோயம்புத்தூர்லலாம் செந்தூர பாண்டி நல்லா கூட்டம் இருக்குங்களா, நல்லா ஓடுதுங்களா, ரஸ் இருக்குங்களான்னு என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினாருங்க. அவர் ரொம்ப ரொம்ப நல்ல டைமுங்க, ரொம்ப நேரம் பேசினார், நானும் ரொம்ப நேரம் பேசினாருங்க. சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு, சரி இருங்க நான் வந்து அப்பாட்ட போய் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவிட்ட உள்ளே போய் அப்பாட்ட போய் கேட்டு வந்தோடனே சரி கொண்டு வான்னு சொல்லி அப்போ விஜய் சார் வந்து அவங்க அப்பாட்ட போய் ஜாயின் பண்ணி விட்டாருங்க. சார் இவர் ஜாயின் பண்ணிட்டு வாருங்க. அப்போ அப்பா வந்து நேரா என்னை பற்றி விசாரிச்சாருங்க. சரி எங்கேருந்து வரீங்க, என்ன ஏது, என்ன சங்கதிங்க, எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டாருங்க. சார் நான் இந்த எனக்கு ஒரு வேலை வேணுங்க சினிமாவில், அதனால் ஒரு வேலை இருந்தால் கொடுங்க சார், அது ஒரு வேலை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வேலைனா ஏதோ ஒரு வேலை, எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் அசோசியேட் டேரக்டர் அப்போ ஒன்றும் தெரியாது. சரி ஏதோ ஒரு வேலைன்னு கேட்டாங்க. சரி அப்போ சொன்னாங்க, இப்போதைக்கு எதுவுமே வேலை இல்லை தம்பி, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வேலை ரெடி ஆகும், அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்னை வந்து சந்திச்சிரு, அதுக்கப்புறம் உன்னை பார்க்கலாம், வேறு ஏதாவது வேலை இருந்தால் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். என்னை அனுப்பிச்சி விட்டாருங்க. அப்போ விஜய் சார் கூட வந்து விஜய் சார் ரொம்ப நேரம் பேசி, சரி நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்த டைம் வாங்க பார்க்கலாம்னு அனுப்பிச்சி விட்டாங்க. சரி நான் போயிட்டு அப்படியே போயிட்டாங்க.
போயிட்டு அதுக்கப்புறம் எங்கன்னா சென்னையில் வந்து என் சொந்தக்கார வீடு இருந்துச்சுங்க. சொந்தக்கார வீட்டில் போய் நான் வந்து 2-3 நாள் தங்கிட்டேன். தங்கினோடனே திருப்பி வடபழனிக்கே வந்தேன். வடபழனிக்கு வந்து சாலை கிராமத்தில் வந்து திருப்பியும் அந்த ஆஃபீஸ் ஏதாவது திருப்பி வேறு கம்பெனி ஏதாவது கிடைக்குமான்னு அப்படியே ரவுண்ட் அடிச்சேங்க. ரவுண்ட் அடித்தோடனே ஒருத்தர் மூலியமாக எனக்கு வந்து சொந்தக்கார மூலியமாக ஒரு பாய் ஒருத்தர் அங்கே ஃபுல்லாக இந்த வடபழனியில் வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாருங்க. ஒரு பாய் ரொம்ப ரொம்ப நண்பர் ஆகிட்டாருங்க. அப்போ அந்த பாய் வந்து ரொம்ப நண்பரானோடனே, சரிங்க எதுக்காக வந்திருக்கீங்க சார், இந்த மாதிரி சினிமா வேலைக்காக வந்திருக்கேங்க ஊட்டியில் இருந்துங்க, எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் வாங்கி கொடுங்க. அவர் சொன்னாருங்க, சரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, பார்த்துக்கோங்க, பேசிக்கோங்கன்னு சொன்னாருங்க. அதை தங்கறதா இருந்தால் என் ரூமில் தங்கிக்கோங்க வடபழனியில், எனக்கு வீடு இங்கே தான் இருக்குது, கூடயே தங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கெல்லாம் நீ ஃப்ரீயாக தங்கிக்கோங்க, போய்க்கோங்க, அப்படியே வந்துக்கோங்க சொன்னாருங்க. சரிங்க சொன்னாருங்க. சரி அவர் மூலியம் ரூமில் தங்கிட்டாருங்க. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாருங்க. சரி அவர் மூலியமாக ரூமில் தங்கிட்டு அப்படியே திருப்பி ஆஃபீஸ் எல்லாம் போனோன்னே எனக்கு அவர் மூலியமாக ராவுத்தர் ஃபிலிம்ஸு கேப்டன் சார் அப்போ அந்த படத்தில் நடிச்சிட்ருக்கார். அவர் தான் கேப்டன் சார் அதில் நடிச்சிட்ருக்காருங்க. அப்புறம் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் வந்து அப்போ எஸ்கே சுப்பையான்ற ஒரு மேனேஜர் வந்து ஒரு பாய்க்கு ஃப்ரெண்டு. அப்போ அந்த எஸ்கே சுப்பையான்றவர்கிட்ட வந்து பாய்க்கு ஃப்ரெண்டுங்க. அப்போ அந்த பாய் வந்து மூலியமாக அந்த பாய் மூலியமாக எஸ்கே சுப்பையான்றதை அறிமுகப்படுத்தி விட்டாருங்க. அறிமுகப்படுத்தி விட்டு இந்த மாதிரி ஊட்டிங்க சார், இவருக்கு ஏதாவது வேலை இருந்தால் வாங்கி கொடுங்க சார், கொடுங்க சார் சொன்னாருங்க. சரிங்க அவரை பார்த்தோன்னே, சரிங்க உங்களை வந்து கேமராமேன் ஜாயின் பண்ணி விட்றேன், நீங்கள் வந்து கேமராமேன் கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கோங்க, நான் அவர் கூட ஜாயின் பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டு கேமராமேன்ட்ட உடனே கொண்டு போய் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் வந்து ஜாயின் பண்ணி விட்டாருங்க. அப்போ கேமராமேன் என்ன உடனே கூட இருந்து வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, கூட இருந்து பார்த்துட்டு நான் சொல்கிற வேலை செஞ்சுட்டு அப்படியே பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து அப்படியே புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சதுக்கப்புறம் வேலை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி ஷூட்டிங் எப்போ இருக்கோ அப்போ வந்துக்கோங்கன்னாருங்க. அதே போல் ஷூட்டிங் எப்போ இருந்துச்சுன்னு சொல்லி அந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸில் வந்து கேப்டன் நிறைய நடிகர்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப வாய்ப்பு கிடச்சுங்க. நல்லா வாய்ப்பு கிடச்சோடனே அந்த கேப்டன் பிளேஸ்னு அந்த கேப்டன் இதுலேயே வந்து அந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸ்லேயே இருந்தாங்க. ஒரு 7-8 வருஷமாக சும்மா அசிஸ்டண்ட்டாக கூடிய போக வர போக வர அவங்க கூடயே இருந்தாங்க. 5-6 வருஷமே இருந்தாங்க. இருந்துட்டு கேமராமேன் கூடயே அப்படியே பார்த்து அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த படம் வந்து கொஞ்சம் லேட்டாக நின்று போச்சு, விட்டு விட்டு எடுத்துகிட்டு லேட்டாக நின்று போச்சுங்க. கொஞ்சம் நின்று போச்சு, இடைவெளி ஆகி போச்சு. அந்த படம் எடுக்கிறதுக்கு நிறுத்திட்டாங்க. நிறுத்தினோடனே கொஞ்ச நாள் கேப் ஆகி போச்சுனா சரி கேப் ஆனோடனே திருப்பியும் வந்து திருப்பியும் உதவி டைரக்டராக, அது அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து கிடைக்கிறதுக்காக வேறு டேரக்டர் மூலியமாக ஒரு ஆஃபீஸில் போய் கேட்டாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு டேரக்டர் ரெண்டு டேரக்டர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக 2 படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அசோசியேட் டேரக்டராக 2 படம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து அசோசியேட் டேரக்டர் 2 படத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. திருப்பி மீண்டும் விஜய் சார் வந்து என்னை கூப்பிட்டா அவரை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் நான் சொல்லுவேங்க. படம் பண்ணி கொடுங்க சார், நான் உங்கள் படத்தில் வந்து திருப்பியும் இயக்குனராகிறதுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்தா திருப்பி அவரை வச்சு ஒரு படம் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.